இந்த நோய் சொல்லாகி செல்லல்லா ஒலைவு செலமை பயங்கரமாக வாட்டுகிறது பயங்கரமான காற்றல் எழுந்து நடக்க முடியவில்லை உறங்க முடியவில்லை உண்ண முடியவில்லை அல்லாஹ்வுடைய தூதர் அலைஹி வஸல்லம் செலவுகள் இந்த வேதனைகளை உள்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுல்லாகி சொல்லல்லா அலைஹி செலவு ஒவ்வொரு தினமும் கேட்கிறார்கள் ஐந அனவதன் நாளை எங்கே இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் என்று ஒவ்வொரு தடவையும் அல்லாவுடைய துதர்சல்லே செல்லும் ஒவ்வொரு மனைவி மகளுடைய வீட்டையும் தாண்டி தாண்டி செல்கிறார்கள் விரைவாக கேட்டுக் பார்த்து எல்லா மனைவி மகளும் முடிவெடுத்தார்கள் அல்லாவுடைய துதரே நீங்கள் எங்கே தாங்கி தங்க ஆசைப்படுகிறீர்களோ அங்கே தங்கிக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய ஆயிஷா செல்லும் அல்லாஹ் அவருடைய வீட்டிற்கு வந்து தங்குகிறார்கள் அல்ல இல்லாக இல்ல அல்லா ஐந்து நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய தூதர்சல்லாஹிவு செல்லம் நான் மக்களுக்கு உபதேசம் செய்ய போகிறேன் அதன் காரணமாக மதினாவை சுற்றி உள்ள ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று சொன்னார்கள் அவ்வளவு பயங்கரமான சூடு உடம்பிலே அவ்வளவு பயங்கரமான வேதனை அசூல்லாகி செல்லல்லாக வலிவசலமுடைய உடம்பு உடம்பிலே ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தப்பட்டு ஊற்றப்படுகிறது அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாக வலிவசலம் அவர்கள் நிம்பரலே வருகிறார்கள் நிம்பரிலே வந்து அசூல்லாகி செல்லல்லாஹு வலிவசலம் அவர்கள் அல்லாவை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள் அல்லாவி நன்றி செலுத்திவிட்டு சொன்னார்கள் லா அனத்துல்லாஹ் அல் யகூது வன்ன சாரா நஸ்ராணிகளையும் யகூதிகளையும் அல்லாஹ் சவி கட்டும் இத்தஹது குபூர் அஹி மசாஜிதா அவர்கள் அவள் நபிமார்களின் கவுறுகளை வணங்குமிடமாக ஆக்கிக்கொண்டார்கள் காத்தல் அல்லாஹ் யகூத வன்ன சாரா அல்லாஹ் யகூதிகளின் அஸ்ராணிகளையும் கொல்லட்டும் சாகடிக்கட்டும் என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதுசல் அல்லாஹ் ஒலிவு செல்லும் அவர்கள் விம்பரிலிருந்து இறங்கி நண்பர்களிலிருந்து கேட்கிறார்கள் உங்களுக்கு யாராவது நான் கடமைகள் கொடுக்க வேண்டியிருக்கிறதா உங்கள் செல்வத்தை நான் ஏதாவது கொடுக்க வேண்டுமா உங்களுக்கு ஏதாவது என்னடே உரிமை இருக்கிறதா யாரையாவது அழித்திருக்கிறேனா யாருக்காவது செல்வத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறதா சொல்லிற விழா அதற்கு ஒரு குரு தோழர் இருந்தால் அல்லாவுடைய தூதர் எனக்கு மூன்று தீனார்கள் நீங்கள் தர வேண்டும் சொல்லி சொல்லா வலிவு செல்லும் புதலை அழைத்தாக புதல் அதை நீ கொடுத்து விடுவாயாக என்று சொன்னார்கள் அதற்கு மூன்று திருகம்மை அதற்கு பிறகு அல்லாவுடைய துஜஸ் அல்லாஹ் அலி செல்லம் அன்சாரிகளுக்கு உபதேசம் செய்தார்கள் அன்சாரிகளின் நலனை குறித்து சொன்னார்கள் அன்சாரிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி மக்களிடத்திலே உபதேசம் செய்துவிட்டு உங்களுக்கு கீழே இறங்குகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய துஜசல்லாஹ் வலைவசல்லம் செய்த கடைசி பயான் கடைசி ஹுதுபா அதற்கு பிறகு அல்லாவுடைய துஜசல்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் இறங்கி வருகிறார்கள் சொல்கிறார்கள் இறங்கி வரும் பொழுது ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உலகத்தையும் கொடுத்தான் மறுமையும் கொடுத்தான் அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்து கொண்டார் சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் சிரிப்பு சந்தோஷம் ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் அழுது கொண்டிருந்தார் கேட்டார்கள் தோழர்கள் அபூபக்கரை ஏன் அழுகிறாய் வலிபு அலிபல்ல சொன்னார்கள் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் அழுகிறார் அழுகிறார் அழுது கொண்டே இருக்கிறார் அபூபக்கர் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல்ல அல்லாஹ் செல்லம் வீட்டிற்கு வருகிறார்கள் மேலும் மேலும் காய்ச்சல் அதிகமாகிறது மேலும் மேலும் அல்லாவுடைய தூதசல் அல்லாஹ் வலைவசலம் இருக்கு வேதனை அதிகமாகிறது அல்லாவுடைய துதசல்லாஹ் வலிவசலம் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டே வருகிறார்கள் ஆயுஷால் அதிக அல்லாஹ் குஹா அவர்கள் ஒவ்வொரு தடவையும் அல்லாவுடைய துதசல் அல்லாஹ் வலைவசலமுடைய நெற்றியை தொட்டு தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து தண்ணீரை வைத்து துடைத்து கொண்டே இருக்கிறார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல் அல்லாஹு செல்லம் ஒரு நாள் சொன்னார்கள் ஒரு நாள் அறிவுரை செய்தார்கள் சொன்னார்கள் அல்லாஹூகளையும் சவி கட்டும் மனித படைப்பினத்திலேயே கெட்டவர்கள் அவர்கள் தான் கெட்டவர்கள் அவர்கள் உலா இக்கிராரு

மக்கள் எல்லாம் வந்தார்கள் அல்லா உடைத்து செல்லல்லா ஒளிவு செல்ல மயக்கடித்து விழுந்து விட்டார்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள் சிறந்ததற்கு பிறகு எழுந்து செல்லுங்கள் ஏன் குழப்பம் செய்கிறீர்கள் என்று அங்கே சிறிய பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது உமர் அவர்கள் சொல்லாகி செல்லல்லா ஒளிவு செல்ல முடிய மயக்கத்திற்கு பிறகு சொன்னார்கள் அல்லாஹை வணங்குவது உறுதியாக இருங்கள் என்று சொல்லாகி செல்லல்லா ஒலைவு செல்லும் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள் அந்த அறிவுரையில் நீங்கள் தொழுகையை பாதுகாத்து கொள்ளுங்கள் தொழுகையுடைய விஷயத்திலும் உங்கள் அடிமைகள் விஷயத்திலும் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் சுபானந்திரம்பில் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக இருந்தால் இதை அல்லாவுடைய துதசல்லா ஹோலிவசலம் இதை வசியத்தாக இந்த உம்மத்திற்கு இருப்பார்கள் இந்த உம்மத் இந்த வசியத்தில் எவ்வளவு பெரிய மோசடி செய்கிறார் எவ்வளவு பெரிய அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார் அதற்கு பிறகு அல்லாவுடைய துத சல்ல அல்லாஹ் ஒலிவசலமுடைய கடைசி நாட்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய துதசல்லா ஹலிவஸ்லம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதான் சொல்லப்படுகிறது சல்லாஹ் வலிவசலம் எழுந்து செல்ல முயல்கிறார்கள் ஆனால் முடியவில்லை எழுந்து விடுகிறார்கள் மறுபடியும் எழுகிறார்கள் ஐஷாவை கேட்கிறார்கள் ஐஷா தான் சொல்லப்பட்டு விட்டதா தொழுகை ஆரம்பித்து விட்டதா ஐ அஹி செல்லா ஐஷா அதிகாங்கன்னு சொன்னார்கள் எல்லாவுடைய சுதரி ஆரம்பிக்கவில்லை மறுபடியும் மயக்கம் மறுபடியும் மயக்கம் மறுபடியும் எழுந்து செல்ல முடியாத காரணத்தால் எல்லாவோட துதர் செல்ல அல்லாஹ் வலிவு செலம் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அசுல்லாகி ஒலிவு வலிவு முன் வாழும் பொழுது நடத்தப்பட்ட முதல் தொழுகை அபூபக்கர் அது தொலை வைக்கிறார்கள் சுல்லாயி சல்லல்லாஹ் செல்லம் எழுந்து வருகிறார்கள் பூபக்கர் அதிகல்லாம் சொல்லி சலல்லாஹ் செல்லமுடைய வருகையை பார்த்தவுடன் பின்னால் வருகிறார்கள் பூபக்கர் அதிகல்லாக சுல்லாஹி சல்லாஹிஸ்லம் ஒரு தோழரை அழைத்து பூபக்கரை நிற்கச் சொல்லுங்கள் என்று சொல்லாஹி சல்லாஹிஸ்லம் அங்கே அங்கே சென்று பூபக்கரை தன்னுடைய வலது புறத்தில் அமர சொல்லிவிட்டு நிற்கச் சொல்லிவிட்டு சுல்லாஹி சலல்லாஹ் வலிவுஸ்வம் தர வைக்கிறார்கள் சத்தம் கேட்காத காரணத்தால் பூபக்கர் அதிகல்லா சுல்லாஹி சல்ல அழி செலமுடைய தக்பீரை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துஜல்லா அலுவலி சொல்லம் மறுநாள் நெருங்குகிறது மறுநாளும் அது போன்ற ஆசை ஆனால் தொழமுடியவில்லை இரண்டு தொழுகளை அழைக்கிறார்கள் கால்களை தரதரவன பூமியில் இழுத்தவாறு அல்லாவுடைய வலி வல்லம் ஜமாத்து தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய துதல்லாஹூ அலி வஸ்லம் தொழுத கடைசி தொழுகை அதற்கு பிறகு அல்லாவுடைய துஜசல்லாஹூ வலி வசலம் அவர்கள் ஒரு முறை தொகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த திரையை அகற்றி வெளியே வர பார்க்கிறார்கள் சஹாபாக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லாவுடைய நோயிலிருந்து குணமாகிவிட்டார்கள் என்று அல்லாவுடைய மறுபடியும் உள்ளே சென்று விட்டார்கள் தொழுகையை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லமுடைய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார் நோய் அதிகமாகிறது சஹாபாக்களுக்கெல்லாம் எல்லாம் நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை இறுதியாக ஆயிஷா ரதிகள்வை அருகிலே அழைக்கிறார்கள் ஃபாத்திமாவை அருகிலே அழைக்கிறார்கள் யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா என்று சில விஷயங்களை சொல்லுகிறார்கள் ஃபாத்திமா ரதிகள் அவனஹா சிரிக்கிறார்கள் அழுகிறார்கள் முதலில் சப் செல்வார்கள் அழுகிறார்கள் அதற்கு பிறகு ஃபாத்திமா ரதிகள்லாம் அவனுகாவை கூறி எல்லா எடுத்து சொல்லா சில சில விஷயங்களை சொன்னார்கள் ஃபாத்திமா ரதிகள் அவனஹா சிரித்தார்கள் ல்லாக இரு பின்னால் காலத்திலே ஃபாத்திமா ரதி அல்லாவிடத்திலே ஆயிஷா ரதி அல்ல கேட்டார்கள் மகளே அல்லாவுடைய தூதர் ஏதோ சொன்னார்களே சிரித்தீர்களே ஏதோ சொன்னார்களே அழுதீர்களே என்ன காரணம் சொல்லி சொல்லல்லா ஒலிவு செல்லம் உங்களுடைய மகள் ஃபாத்திமா ரதி அல்ல அவனா சொன்னார்கள் என் தந்தையின் இடத்திலே கூறினார் ஃபாத்திமா இன்றைய தினத்திற்கு பிறகு உன் தந்தையை நீ பார்க்க மாட்டாய் என்னுடைய தந்தை இறந்து விடுவார்கள் என்று நான் அழுதேன் அதற்கு பிறகு அல்லாஹு சொல்லல்லா வலிவு செல்லம் சொன்னார்கள் பாத்திமா நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதலாவதாக சந்திக்கக்கூடிய பெண்ணிதான் என்று அதனால் சிரித்து நின்று சொன்னார்கள் சொல்லா இல்லல்லா செல்ல முடிய அந்த வேதனையை பார்த்து பாத்திமா அழுகிறார்கள் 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 பாத்திமா அழாதே பாத்திமா கலங்காதே பாத்திமா கலங்காதே உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை பாத்திமாவை கலங்காதே கலங்காதே சொன்னார்கள் இன்னலில் மூத்தில சக்கராத் இன்னலில் மூத்த சக்கராத் இன்னலில் மூத்தில சக்கராத் மரும் மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று சாவாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை நடக்கிறது என்று வெளியில் வெளியிலே அல்லாவுடைய சூதசல்லா வலைவு செல்லமுடைய வருகையை பார்ப்பதற்காக அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறார் ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய சூதசல அல்லாஹ் வலைவு செல்லமுடைய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறார் சுல்லாஹி சொல்லல்லாஹு வலைவு செலம் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயிஷா ரதி அல்லாஹ் அவருடைய கழுத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள் சாய்க்கிறார்கள் சுல்லாஹி லகி செல்ல செல்லம் அப்படியே கண்களை அசத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரதிகல்லாமாவுடைய சகோதரன் வருகிறார் கையில விஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார் அல்லாவுடைய தூது சல்ல அல்லாஹ் செல்லம் எதையும் பார்க்காமல் அந்த மிஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா ரவி அல்லா கேட்டார்கள் அஹோதுல்ல கையா நம்பி அல்லாவுடைய தூதர் இதை எடுத்துக் கொடுக்கவா அல்லாவுடைய தூச தலை யசித்தார்கள் ஆயிஷா ரதிகல்ல அதை எடுத்து தன்னுடைய வாயிலை வென்று அசுல்லி சல்லா வலிவு செல்லமுடைய பல்லை தீட்டினார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல் அல்லாஹ் வலிவு செல்லம் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து அப்படியே முகத்திலே சேர்த்து தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் மரணத்தில் ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மயக்க மறுமை மரணத்தில் ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே இந்த அல்லாவுடைய துதல் அல்லாஹ் வலிவசல்லம் தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள் லஇஇல்ல

ல்லா சிறந்த நண்பர்களில் என்னை ஆக்கிவி அல்லாஹைய துதல் அல்லாஹ் ஒலிவு செல்ல கரம் கீழே விழுகிறது அல்லாஹுடைய துதல் அல்லாஹ் ஒலிவு செல்ல உயிர் பெறுகிறது பிறகு அதிகளில் அவனால் கலங்குகிறார்கள் சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்குகிறது கைகள் எல்லாம் ஆரம்பிக்கிறது சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத உருவாகிறது மரண செய்தியை பார்த்து பாத்திமா கதறி அழுகிறார்கள் என் தந்தையை சென்று விட்டீர்களே தந்தையை சென்று விட்டீர்களே ஆயுஷார் அதிக சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே தோல் அதை கைவிட்டு விட்டீர்களே என்று எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோலர்களால் வெளியிலே உமர் சொல்லுகிறார் யாராவது அல்லாவுடைய தூதர் மூத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் தலையை சிவி விடுவேன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால் சில பைத்தியக்காராக சொல்கிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்தது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த ஹபீபுடைய மரணத்தை ஹபீபை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய நாட்கள் கழியாது ஹபீபுடைய முகத்தை பார்க்காமல் அந்த தோழர்களுடைய விடியல் இருக்காது சஹாபாக்கள் கலங்கி கலங்கி அப்படியே மயக்கம் போடுகிறார்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு எப்போதுமே கலங்க கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல் ஏன் கலங்க கூடாது அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான் எல்லா சகாபாக்களும் கலங்குகிறார்கள் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் அப்படித்தான் அல்ல அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினார் அந்த நேரத்திலே அபூபக்கருடைய தன்மை என்ன எளிமையானவர் எப்போதுமே கலங்கக்கூடியவர் ஆனால் அபூபக்கர் அந்த நேரத்திலே கலங்காமல் வருகிறார் அந்த கஃபன் எடுத்து நெற்றிகளை முத்தம் என்று சொல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரே உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள் இப்போதும் மணக்கிறீர்கள் வெளியிலே வருகிறார் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது உமர் சொல்கிறார் அசுல்லா இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலை உக்காது உமரே

உலக நாடுகள் தம்பிக்கிறது அல்லாவுடைய தூதர் சொல்லு அழகி மரணமாகி மரணமாகிவிட்டார் என்ற செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார் திடீரென மரணம் நினைத்து பார்க்கவில்லை சகா என்ன செய்வார் பிலால் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அம்மார் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு தலஹா இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு பக் இதற்கு பிறகு என்ன செய்வார்கள் பார்க்காமல் அசுல்லாமல் இருக்க முடியாது எங்கே வெளியே சென்றாலும் பாத்திமா உடைய வீட்டிற்கு செல்லாமல் அல்லாவுடைய ஆயிஷா எங்க என்ன செய்ய போகிறார்கள் எல்லாம் எல்லா தோழர்களும் முகத்திலே கையை வைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறார் எப்படிப்பட்ட சபையாக இருக்கும் அந்த சபை தூதருடைய ஜனாதாவை பார்க்கிறார்கள் எப்போதுமே முகத்தில் புன் புன்சிரிப்பை பார்த்து வரவேற்கக்கூடிய முகத்தை பார்த்த ரசூல்லா ஹிசல்லம் அவர்கள் உயிரெடுக்கப்பட்டு ஜனாதாவாக கிடப்பதை பார்க்கிறார்கள் உள்ளே வருவது யார் என்று தெரியவில்லை வெளியே செல்வது யார் என்று தெரியவில்லை என்பிருக்கிறவர்கள் இந்த நிலைமை எல்லோருக்கும் தான் இந்த மூச்சு எல்லோருக்கும் தான் அந்த நபிக்கும் எல்லாம் மரணத்தை கொடுப்பான் நமக்கும் இந்த நிலைமை ஒரு நாள் வரும் லா கண்ணியத்துக்குரியவர்களே அந்த தூதருடைய முகப்பத் இதுதான் அந்த தூதரை நேசிப்பது இதுதான் அந்த தூதரை நேசிப்பதற்கு அடையாளம் எது எது அந்த தூதரை பின்பற்றுவது அந்த முகம் உயிர்ப்பிப்பது அந்த உயிர் கொடுப்பது எப்படி உயிர் கொடுப்பது அந்த தூதருடைய நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வருவது அந்த தூதரின் நடைமுறைகளை பேச்சை நம்முடைய நடைமுறையாக பேச்சாக கொண்டு வருவது அந்த தூதருடைய கலாச்சாரங்களை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டு வருவதுதான் அந்த தூதருடைய சொல்லல்லாஹல்ல இப்போதும் உலகத்திலே வாழ்வதற்கு அடையாளம் ஹதீத்களாக பேச்சுகளாக எழுத்துக்களாக ஒளி ஒளிவாக மரணமாகி விட்டார்கள் செய்தியை கேட்டதற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள் முடிவெடுக்கிறார்கள் என்ன முடிவு அடுத்த ஹலீஃபா யார் அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் கலங்காதீர்கள் களங்காதிர்கள் எல்லோரும் மரணமடையத்தால் அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் தோடுகளை கலங்காதீர்கள் ஹலீஃபாவை முடிவெடுப்போம் ஏன் ஏன் இன்றும் சில மக்கள் சில முட்டாள்கள் பேசுகிறார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அல்லா அவர்களுக்கு கருணை காட்டட்டும் அல்லாஹ் அவர்களை நேர்வழிகளை செலுத்தட்டும் சஹாபாக்களின் கண்ணியத்தை அவர்கள் உள்ளத்தில் அல்லா கொடுக்கட்டும் என்ன சொல்லுகிறார்கள் அசுல்லாவுடைய ஜனாதாவை வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு சண்டை போடுகிறார் அல்லாவுடைய அல்லாவுடைய தூக்கப்படிய சஹாபாக்கல்லா எப்படி ஜனாதாவை வச்சுக்கிட்டே சண்டை போடுகிறார் சகாபாக்கல்லாம் சொல்லி எல்லாம் முஸ்லீம்களா இருப்பார்களா ஏன் எதிரி படைகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது முகமது சொல்லல்லா ஒலி வசல்ல மரணமாகி என்ற செய்தியை கேட்டாலே கொதறி விடுவார்கள் மதீனாவையும் மக்காவையும் அடுத்து ஒரு ஹலீபாவை நியமித்தால் தான் இது நடத்தி இது நிறுத்தப்படும் சுல்லகை சொல்லல்லா ஒலி வசல்ல முடிய ஜனாசா வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் ஹலீஃபாவை நியமிக்கிறார்கள் மதிநாடுகளில் ஏற்கனவே கூடிய சாதரதிகள்லா ஹலி சாதரதிகள்லா அவங்க ஹலீஃபாவை அவர்கள் ஹலீஃபாவை வருவதற்காக முன்னால் வருகிறார்கள் பூபக்கர் சொல்கிறார்கள் குறைஷிகள் அல்லாமல் வேறு யாரும் கலீபாக மாறக்கூடாது குறைஷிகள் அல்ல அல்லாத ஒரு இடத்திலே அமைப்பு போட இப்போ உமரிடத்திலே ஆட்சியை கொடுப்போம் உமர் அசூல்லாவிற்கு பிறகு நியமிக்கட்டும் என்று சொல்லும் பொழுது உமர் வருகிறார் அபூபக்கரை நீ இருக்கும் பொழுது நானா என்று உமர் அவர்கள் அபூபக்கருடைய கையை பிடித்து பை அத்து செய்கிறார்கள் எல்லா சகாவாக்களும் பை அத்து செய்கிறார்கள் அதுகள் கலீஃபாவாக மாறுகிறார்கள் அதற்கு பிறகு அதிரலி அல்லாஹன் போகவும் சில தோழர்களும் அசுல்லாஹி சல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டிவிட்டு இறக்கப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்கிறார்கள் அபிமார்களை அடக்க அடக்குவது அப்படித்தான் சுஹான் அல்லாஹிரப்பில்லாமே அசுல்லாஹி சல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் மாறுகிறார் இப்படி இருக்கும் அந்த தோழர்களுக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழர்களுடன் வாழ்ந்தவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழரை பிரியாமல் இருந்தவர்கள் ஒரு தோழர் வந்தார் அல்லாவுடைய தூதரே அல்லாவுடைய தூதரே என் உள்ளத்திலே ஆசை இருக்கிறது என் உள்ளத்திலே விருப்பம் இருக்கிறது உங்களோடு இருக்கிறேன் மன நிம்மதியாக இருக்கிறது உங்களை விட்டு பிரிந்து வீட்டிற்குச் செல்லுகிறேன் மனைவி மக்களோடு இருக்கிறேன் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது மா நான் பொறுமையாக இருக்க முடியவில்லை உங்களை பார்க்கும் வரை அல்லாவுடைய தூதரே உலகத்திலே பார்க்கிறேன் வறுமையிலே உங்களை பார்க்க முடியுமா ஒரு பணி உடையாளர் இருந்தார் அவர் கேட்டார் அல்லாவுடைய சொல்லல்லா வலிவு செல்லம் அல்லாவுடைய கேட்டார்கள் அவருடத்திலே ஏதாவது கேள் அல்லாவிடத்திலே வாங்கி தருகிறேன் அல்லாவுடைய தூதரே உங்களுக்கு பணி உடையாளனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தாருங்கள் திண்ணைத்தோழர்கள் அம்பு உரையாவது தான் என்ன செய்வார்கள் பிலால் எல்லாம் இப்படியே உடைந்து விட்டார் நொடுங்கி விட்டார் பிலாலுடைய வரலாற்றை அதற்கு பிறகு நீங்கள் படிப்பது கடினம் சில இடங்களிலே உங்களுடைய ஆட்சிகளை நீங்கள் படிக்கலாம் பிலால் அப்படியே சோர்ந்து விட்டார் கவலையிலே ஆளாகிவிட்டார் கவலையிலே ஆளாகிவிட்டார் சில அறிவிப்புகளிலே வருகிறது கிடை அசுல்லாவுடைய பெயரை சொன்னாலே உங்களால் அவர்கள் மயக்கமாகி விடுவார்களாம் ஆனால் எங்கே சிரித்தார் மூத்தாகும் பொழுது சிரித்தார் ஏன் சிரிக்கிறே பிலாலேதன் முகம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்கப் போகிறேன் இப்போது அதனால் பிலால் சிரித்தார் கூறியவர்களே அந்த தூதருடைய அந்த தூதருடைய வாழ்க்கை இந்த படிப்பினைகளை நமக்கு கொடுக்கிறது அந்த தோழருடைய வாழ்வு நமக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கிறது இதை பின்பற்றுவதற்காகத்தான் அந்த தூத சொல்லல்லாக ஒளிவு செல்லமுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகால உழைப்பு இந்த ஒரு முஸ்லிம் சமூகத்தை உருவாக்கிவிட்டு இவ்வளவு கண்ணியமான ஒரு படையை ஈமானை சுமக்கக்கூடிய அல்லாவுடைய மார்க்கத்தை சுமக்கக்கூடிய படையை அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாக ஒளிவு செல்லும் இந்த பூமியை விட்டுவிட்டு அது உலமா ஒவ்வொரு அம்பியா எனக்கு பிறகு நபி இல்லை ஆனால் என்னுடைய மார்க்கத்தை கற்றறிந்து தான் என்னுடைய வாரிசுகள் அவர்களுக்கு இந்த கடமையும் பொறுப்பையும் நான் கொடுக்கிறேன் என்று விட்டு சென்றார்கள் அதற்கு பிறகு ஒரு நபி தேவையில்லை அல்ல அந்த நபியை கொண்டு இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான் ஆனால் நம்முடைய பொறுப்பு அந்த தூதருடைய பொறுப்பு கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உம்மத்தை எல்லாம் அப்படித்தான் ஆக்கியிருக்கிறான் அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நம்முக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்டதோ என்னுடைய பிரச்சாரம் நமக்கு கொடுக்கப்பட்டதோ என்னுடைய பிரச்சாரத்தின் அழைப்பு சுல்லாஹல்லாஹ் வலைவசலம் எப்படியெல்லாம் தங்களுடைய தோள்களை அழைத்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்களோ போன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை பொறுப்பு இதையெல்லாம் மறந்தவர்களாக அந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணித்தவர்களாக அந்த தூதரை நினைவுபடுத்தாதவர்களாக அந்த தூதரை மறந்தவர்களாக அந்த தூதருடைய அன்பை உள்ளத்திலே சுமக்காதவர்களாக அந்த தூதருடைய ஹப்பத்தையும் அன்பையும் அருளையும் உள்ளத்திலே ஏற்காதவர்களாக வல்லவாடாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆலை மறுமையிலே அந்த தூதருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் அந்த தூதர் விட்டு சென்ற இந்த மார்க்கத்தை எந்த நிலைமையிலே சுமந்து கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள் இதற்கு பிறகு பூபக்கிறது எல்லாம் நம்முடைய ஆட்சி நடக்கிறது